ஒரு வெற்றி பெற்று விட்டதால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த சட்டமன்ற தேர்தலில் கூட சொந்த ஊரில் விலை போகாத ஒரு ஆடு வெளியூர் சந்தைக்கு சென்று நம்ம ஊரில் வில போகலை வெளியூர் சந்தைக்காவது நாடாளுமன்ற தேர்தலில் போய் வில போகுமான்னு வந்தாங்க தம்பி இது உங்கள் ஊர் மட்டும் இல்லை எங்கள் ஊரும் பெரியார் மண் தான் உனக்கு அங்கேயும் வேலை இல்லை இங்கேயும் வேலை இல்லை தமிழ்நாட்டில் இனி எங்கேயும் வேலை இல்லை ரொம்ப மெத்த படிச்ச நான் தான் அறிவாளி அப்படின்னு தனக்குள்ள தானே நினச்சிக்கிட்டு தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டு ஊர் மக்கள் நாட்டு மக்கள் என்னை அடிக்கிறதுக்கு முன்னாடி நானே என்னை அடிச்சுக்கிறேன்னு அதையும் வீடியோவா பதிவு செஞ்சு சரி நீ உன்னதான் சாட்டையால் அடிச்ச செருப்பு போட மாட்டேன்னு ஒரு புது கதையை சொன்ன தம்பி நான் இப்போ சொல்கிறேன் தமிழ்நாட்டில் பெரியார் அண்ணா கலைஞர் வழி ஆட்சி நடத்துகின்ற அன்பு தளபதி போட்டுதலுக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆட்சி நடத்துகின்ற திராவிட மண்ணில் இனி வாழ்நாள் முழுக்க உன்னால் செருப்பே போட முடியாது வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பே போட முடியாது கொஞ்சம் யோசிச்சு சபதத்தை எடுத்துக்க சில பேர் என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க அந்த மாநில தலைவருங்கிற ஒரு பதவி எடுத்துட்டா ரொம்ப நாள் அங்கே நீடிக்க மாட்டார்னாங்க இல்லை இல்லை அங்கேயே இருக்கட்டும் சூப்பில் செப்பல் போடாமுக்கு போல ஜெயிலுக்கு போனா தானே தப்பு மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி ஏமாத்திட்டு அதே துறைக்கு அமைச்சரா வந்து உட்கார்ந்துகிட்டு உச்ச அமைச்சரா தொடர வேண்டுமானு கேக்குறாங்க ஜெயிலுக்கு போறதா தப்பு செப்பல் போடாம இருக்கிறது என்னன்னு தப்பு ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு தமிழகத்துல மக்கள் தெளிவாக இருக்கிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முடிவுரை எழுதிட்டாங்க தான் முதலமைச்சர் அவர்கள் எதுவுமே செய்யாம ரிவியூ மீட்டிங்லாம் வைக்கிறது இல்ல மேடையை போட்டு பிரதமரை திட்டுறதுக்கு தான் மீட்டிங்க மேடையை போட்டு பிஜேபி திட்டுறது தான் திமுக வேலை மக்களை போய் பார்க்கலாமே மக்கள்கிட்ட இவ்வளவு பிரச்சனை இருக்கே திமுக ஏன் கீழே வர மாட்டாங்க மேடையை போட்டு பாரதிய ஜனதா கட்சியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையா திமுக வச்சிருக்கிறாங்க அதனால தான் சட்டம் ஒழுங்கிலிருந்து எல்லாம் தமிழகத்துல சந்தி சிரிக்கு